சோசியல் மீடியாவை கட்சிகள் வந்து தவறா பயன்படுத்திக்கிறாங்கன்னு ஒரு கருத்து இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அது தவறாக தானே பயன்படுத்துகிறாங்க, அதானே உண்மை.
தவறாதான் பயன்படுத்துறாங்க.
இல்லாததை இருக்கிறது, இருக்கிறத இல்லைன்னு சொல்கிறது, அதுதான் பயன்படுத்துகிறாங்க.
கட்சிகள் தான் முக்கியமா இதுல பெரும் பங்கு வகிக்கிறாங்க. இப்போ இருக்க கட்சி எல்லாமே சோசியல் மீடியா வச்சுதான் அரசியலே பண்றாங்கன்ற மாதிரி சொல்றாங்களே, இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அதை பற்றிலாம் எனக்கு எந்த ஐடியாவும் கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா அதை பண்ணுறவங்க பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க, அதை பார்த்துட்டு இருக்கிறவங்க ஏடாகூடமாக நினச்சிட்டு தான் இருக்கிறாங்க. அதனால் நமக்கு அதிலலாம் தெரியாது.
ஆஹ் இப்போ ஒவ்வொரு கட்சியும் ஒவ்வொரு சோசியல் மீடியா பேஜ் வச்சு மெயின்டைன் பண்றாங்கல்லண்ணா, அதை வச்சு தானே சோசியல் அரசியலே போயிட்டு இருக்கு, நகர்ந்துட்டு இருக்குன்னு சொல்றாங்க. இது உண்மை நினைக்கிறீங்களா? அதுக்காக தான் அந்த சோசியல் மீடியா பேஜ் வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா?
அது சோசியல் மீடியாவில் பேசுறது பப்ளிக் தானேங்க. அப்போ அவங்களுக்கு தெரிஞ்ச பாதி உண்மையை சொல்லுவாங்கல்ல, அதை பிடிக்காத இருக்கிறவங்க வந்து பொய் கூட சொல்லுவாங்கல்ல. அது எந்த அளவுக்கு உண்மையாக இருக்கும்ன்றத போடுறவங்கள பொறுத்து தான் இருக்குது.
யாரு போடுறாங்க?
ஆமாம், யார் போடுறாங்க, எதுக்கு எதிராக போடுறாங்கன்றதை பொறுத்து.
நீங்க ஏதாவது ஒரு நியூஸ் வந்து இது வந்து அவங்களுக்கு சாதகமா தான்ப்பா அந்த கட்சி போட்டிருக்கு, அவங்களுக்கு சாதகமாவே அவங்க போட்டுக்கிட்டாங்கன்ற மாதிரி ஏதாவது ஒரு இதை ஃபீல் பண்ணிருக்கீங்களா?
நிறைய வாட்டி ஃபீல் பண்ணியிருக்கிறேன். எல்லாமே அவங்களுக்கு ஃபேவராகவே போட்டுக்கின்னு, அவங்களுக்கு இவங்க போகிறாங்கன்னா அவங்க இருக்கிறாங்க கொள்றாங்கன்னு தெரியாத அளவுக்கு இருக்கிறாங்கன்னா எப்படி அது?
எல்லாமே அவங்கவுங்களுக்கு ஃபேவரா தான்.
ஆமாம், அவங்கவுங்களுக்கு ஃபேவராக தான் அவங்கவுங்க போட்டுக்கிறாங்க.